அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச திருநாள் அன்று கோவிலுக்கு ஒரே ஒரு பொருள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தாலே உங்களுக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். என்ன பொருள் நாம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மற்றும் கோவிலுக்கு போக முடியல அப்படி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். தைப்பூசனாலே முருகனுக்கு மிகவும் சிறப்பான நாள். இந்த நாளன்று வேல் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வேல் வைத்திருப்பவர்களும் கட்டாயமாக சிறப்பாக பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. வேல் இல்லாதவர்கள், சிலை இல்லாதவர்கள் படத்தை வைத்து வழிபாடு செஞ்சாலே முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அபிஷேகம் செய்வதனால நமக்கு பல நன்மைகள் இருக்கின்றது. ஆரோக்கியம் மேம்படும், நமக்கு தீராத பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும், மிகவும் நல்லது. அபிஷேகம் செய்வது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு விருப்பப்பட்டீங்க, ஆரோக்கியமாக இருக்கணும், ஆயுளுடன் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அபிஷேகத்திற்கு கோவிலுக்கு எப்போதுமே சிறப்பான நாள் வரும் பார்த்தீங்களா, அப்போதெல்லாம் நீங்கள் அபிஷேகம் செய்வது ரொம்ப நல்லது. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ அதற்கு ஏற்றது போல் வந்து பால் வாங்கிக்கோங்க. 1 லிட்டரு, 1/2 லிட்டர், 2 லிட்டர், உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கொண்டு போங்க. ஒரு சின்ன டப்பாவும் ஒன்று எடுத்துகிட்டு போங்க. அதாவது பால் கேனும் ஒன்றும் மற்றும் சின்ன டப்பா கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. அபிஷேகம் செய்துட்டு அந்த அபிஷேகம் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அபிஷேகம் செய்துட்டு கொஞ்சம் தருவாங்க. அதை வந்து நீங்கள் சின்ன டப்பாலாம் வாங்கிட்டு வந்துடணும். அவங்க பால் பன்னீர் எல்லாம் மிக்சிங்கில் அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் கொடுக்குறத நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிச்சு விடணும். அப்படி இருக்கும்போது நமக்கு சுபிட்சம் உண்டாகும். இப்போ வந்து நீங்கள் பால் வாங்கி கொடுக்கறனால உங்களுக்கு பல நன்மைகள் இருக்கின்றது. ஏன்னா தைப்பூசத்திற்கு விசேஷமே பால் அபிஷேகம் தான். நிறைய பேர் வந்து பால் குடம்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ பால் குடம் எடுக்க முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம் இல்லையா. அவர்கள் எல்லோருமே நம்ம வந்து பால் வந்து இறைவனுக்கு வாங்கி கொடுக்கலாம். முருகனுக்கு வந்து பால் வாங்கி கொடுத்தாலே போதும். நம்மளால் முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுத்தா போதும். அடுத்து ப்ளஸ் இன்னொரு பொருளும் ரொம்ப நல்லது, சந்தனம் அல்லது மஞ்சள். இது உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மற்றும் பன்னீர், இதெல்லாம் முருகனுக்கு ரொம்ப உகந்தது. அதில் பார்த்தீங்கன்னா தைப்பூசனாலே பால் அபிஷேகம் ரொம்ப சிறப்பான ஒரு அபிஷேகம். முடிந்த அளவுக்கு வாங்கிட்டு போங்க, மறந்துடாதீங்க. திரும்ப கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. அபிஷேகம் பண்ணிட்டு நமக்கு தருவாங்க. வாங்கிட்டு வந்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. அதுதான் ரொம்ப சுபிட்சம் உண்டாகும் நமக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களால் இப்போ கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு என்ன செய்ய அப்படின்னா, இப்போ வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து முருகன் ஆலயம் இல்லை, ஏன்னா ரொம்ப தூரமாக இருந்தால் போக மாட்டாங்க. ஒரு சில பேரால் போக முடியாது இல்லையா. எல்லாருக்குமே சூழ்நிலை வந்து மாறும். பக்கத்தில் இருக்குது அப்படின்னா டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். தூரமாக இருக்குது அப்படின்னா போக முடியாது இல்லையா. அவர்களால் என்ன செய்ய அப்படின்னா, நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா சிலையோ வேல் வச்சுருக்கீங்கன்னா பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. இப்போ இரண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வந்து சுவாமி பக்கத்தில் வச்சுருங்க. பால் காய்ச்சி தான் வைக்கணும். நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கிறீங்க அப்படின்னா பால் காய்ச்சி வைக்கணும். அதில் கொஞ்சம் சர்க்கரையோ அல்லது தேன் கலந்து நீங்கள் வைத்தாலே போதும்.
பால் தான் நாளைக்கு மெயினே, பால் தான் சுவாமிக்கு, முருகனுக்கு. நீங்கள் அபிஷேகத்திற்கும் பால் வாங்கி கொடுக்கலாம், வீட்டில் நெய்வேத்தியமாக பால் வைக்கலாம், பால் பாயசம் பண்ணலாம். பால் சம்மந்தப்பட்டவெல்லாம் நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது முருகன் கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னு, அந்த அபிஷேகம் கலந்துக்கிறதுக்காக போகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்மளால் போக முடியல அப்படின்னா மற்றவர்களிடம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லதான். நம்மளால் போக முடியலன்னு தானே வாங்கி கொடுக்குறோம், அது வந்து முருகனுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் எப்படி போயிட்டு வந்தால் பலன் கிடைக்கும், அதே பலன் வந்து நீங்கள் கொடுத்து விட்டாலும் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைக்காக தானே நீங்கள் கொடுத்து வர்றீங்க, அதனால் உங்களுக்கு அதே பலன் வந்து கிடைக்கும். அது முருகனுக்கு தெரியும். கட்டாயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் யாராவது வீட்டு பக்கத்தில் போகிறாங்க அப்படின்னா அந்த சான்ஸை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது வாங்கி கொடுங்க, உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடுங்க அப்படின்ட்டு நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு பொருளை கொடுத்து விட்டுருங்க. பாலோ அல்லது சந்தனமோ மஞ்சள் பாக்கெட்டோ ஏதோ ஒன்று கொடுத்து விடுங்க, அது போதும். நமக்கு இறையருள் பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ இல்லை அந்த மாதிரி யார் பக்கத்தில் போக மாட்டாங்க, அப்படியே போனாலும் நம்ம கொடுத்தா அவங்க கொஞ்சம் மூஞ்சி சுளிப்பாங்க, வாங்கிட்டு போக மாட்டாங்க, அந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. முருகனை மனசில் மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க, போதும். இப்போ உங்களால் வந்து வழிபட முடியல, எனக்கு வந்து கோவிலுக்கும் போக முடியல, பூஜையிலையும் வழிபாடு செய்ய முடியல, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மனசார வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் செய்கிற மாதிரி உங்களுடைய கற்பனை பண்ணிக்கோங்க. மனசுலேயே கற்பனைகள் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். கற்பனைக்கு வந்து அதிகமான பலன் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய மனசார நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து மானசீக வழிபாடு சொல்லுவாங்க. அந்த வழிபாடுக்கு தான் 100% பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறதோ மற்றும் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கோ நமக்கு கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அந்த கவன சிதறம், சரிங்களா? நம்ம வந்து கோயிலை அபிஷேகம் பண்ணும்போது இங்கிட்டு அங்கிட்டு பார்த்துட்ருப்போம், ஆளுங்களை பார்த்துட்ருப்போம், எல்லாமே செய்வோம். அது மாதிரி வீட்டிலையும் அப்படி தான். ஆனால் நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு 5 நிமிடம் நீங்கள் 2 நிமிடம் நினச்சாலும் அது முருகனை நிற்க வச்சு நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் வந்து 2 நிமிடம் கற்பனை பண்ணாலும் முருகனை மனம் முருகி பிரார்த்தனை பண்ணும்போது அந்த வேண்டுதலுக்கு வந்து அவ்வளோ பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து மானசீகமாக முருகனை வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். கட்டாயமாக எல்லோருக்குமே முருகனுடைய அருள் கிடைக்குங்க. அதனால் வந்து கோயிலுக்கு போக முடியல, அபிஷேகத்திற்கு எதுவும் வாங்கி கொடுக்க முடியல, அதெல்லாம் நினச்சி கவலையே பட, முருகர் வந்து உங்கள் கூடயே தான் இருப்பார். அதனால் வந்து போக முடிந்தால் போங்க, போக முடியலன்னு மனசில் நினச்சி வழிபாடு செய்துக்கோங்க, போதும். நமக்கு வந்து அன்பு ஒன்றே போதும். இறைவனை வந்து நம்ம கைக்குள்ளே வைத்து கொள்ள முடியும். அன்பால் நம்ம வந்து கடவுளை நெருங்க முடியும். அன்பால் எல்லாமே அவருக்கு செய்ய முடியும். அன்புக்கு வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. மற்றதுக்கு தான் தடைகள் அது இதுன்னு இருக்கே தவிர அன்புக்கு தடைகள் கிடையாது. நீங்கள் மனசார வேண்டிக் கொள்வதற்கும் தடைகள் கிடையாது. அதனால் வந்து எல்லோருமே முருகனை வந்து நாளைக்கு ஒரு நிமிடமாவது மனசில் பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லோருக்குமே எல்லாமே நடக்கும். இறைவனிடம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.